Hi friends, good morning, welcome to my channel Ani Life Tip channel. இன்றைக்கி வந்து காலேஜுக்கு தம்பி இன்றைக்கி காலேஜ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தம்பி காலேஜுக்கு கிளம்பிட்டார். அவருக்கு லஞ்சு டிஃபன் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டேன். ஜூஸ் எதுவும் இன்றைக்கி போடலை. செவ்வாழை வந்து கொஞ்சம் காயாகவே இருக்கிறதுனால நான் எதுவும் போடலை. நைட்டு வந்து ஆப்பிள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். கடைக்கு போயிட்டு வந்தோம் நேற்று. இப்போது எனக்கு ஜூஸ் போடணும். நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து என்ன லஞ்சு என்ன டிஃபனுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டிஃபனு லஞ்சுன்னா, டிஃபன் வந்து ரவா இட்லி ஃப்ரெண்ட்ஸ். 5 தான் ஊற்றுனேன். தம்பி 3 சாப்பிட்டான், 2 இருக்குது. அதுக்கு வந்து தேங்காய் சட்னி பாருங்கள். அப்புறம் வந்து காராமணியும் கத்திரிக்காவும் போட்டு புளிக்குழம்பு பாருங்கள். முழுசாகவே போட்டிருக்கேன். கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், தயிர் வீட்டிலேயே ஊற்றி வச்சுருக்கேன். பாவக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். பொரியல் என்ன வெங்காயம்லாம் போட்டு பண்ணல, அப்படியே வெறும் மிளகாத்தூள் மஞ்சள் அது உப்பு மிளகுத்தூள் கொஞ்சம் சீரகத்தூள் எல்லாம் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒயிட் ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். இந்த இட்லி வந்து மிக்சடு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஜிஆர்பி ஓட மிக்சடு தான். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் வருது. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சிங்கன்னா போதும். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு மிக்சடு எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. ரெண்டும் கலந்து வச்சுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வருது இட்லி, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், செவ்வாழை வாங்கிட்டு வந்தேன். ஆனால் கொஞ்சம் காயாக இருக்குது. அது போட்டால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. கொஞ்சம் பழமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்றைக்கெல்லாம் இருந்தால் தான் நாளைக்கு தான் போட முடியும். நாளைக்கு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஆப்பிள் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். மாதுளம்பழம் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். இதுக்கே 240 ரூபா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாதுளம்பழமும் ஆப்பிளும் மட்டுமே 240 ரூபா. மாதுளம்பழம் வந்து ஒரு கிலோ வந்து 180 ரூபா சொன்னாங்க. ஆப்பிள் வந்து 220 ரூபா சொன்னாங்க. மாதுளம்பழம் நான் அரை கிலோ வாங்கிட்டு ஆப்பிள் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். எவ்வளோ கொடுத்தேன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லுங்கள். என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Okay friends, bye.